Bigg Boss லைவ்ல பிக் பாஸே பொங்கி எழுந்து கழுவி கழுவி ஊத்தி எல்லாருக்கும் தனித்தனியா வச்சு செஞ்ச தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. பிக் பாஸ் தமிழ் வரலாற்றிலேயே பிக் பாஸ் களத்துல இறங்கி பிக் பாஸ் ஆட்டத்தை ஆடுனா எப்படி இருக்கும் அப்படின்ற நிகழ்வு தான் பிக் பாஸ் சீசன் 9ல அரங்கேறி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் நம்ம லைவ்ல பார்த்திருந்தோம். என்ன பிக் பாஸ் உங்க நிலைமை இவ்வளோ மோசமாயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப பேசாம டைட்டில தூக்கி பிக் பாஸுக்கே கொடுத்துருங்க அப்படின்றது தான் பல பேரோட எண்ணங்களாகவும் இருக்கும். சரி, அப்படி என்னெல்லாம் பிக் பாஸ் பண்ணாரு, எது இதெல்லாம் சொன்னாருன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ஷேர் ஆகும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் எல்லாரையும் அந்த லிவிங் ஏரியா வந்து உட்கார சொல்லிட்டார். சேர் போட்டு உட்கார சொல்லிட்டு, நானும் உங்களை திட்டி பார்த்துட்டேன், புத்துமதி சொல்ல பார்த்துட்டேன், ஆனாலும் இந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஸோ இந்த வாட்டி என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, திருந்தவே மாட்டீங்கன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். உங்களுக்குலாம் அறிவு புத்தி இருக்குதா இல்லையா அப்படின்றதே தெரில அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு, நானும் இந்த பிக் பாஸ் கேம்ல பிளே பண்ண போறேன், வேற வழியே இல்லை. ஓப்பனா அவரே சொல்லிட்டாரு, வேற வழியே கிடையாது, நானும் உங்க கூட இறங்கி கேம்ல விளையாட போறேன் அப்படின்றது தான். ஸோ நான் குரல் மூலியமாக உங்களுக்கு துணையா இருக்க போறேன்றதை ஓப்பனா சொல்லிட்டாரு. எந்த ஒரு பிக் பாஸ் வரலாற்றிலும், இந்திய பிக் பாஸ் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு சம்பவம் தமிழ் பிக் பாஸ்ல தான் நடக்குது அப்படின்றதான் ஹைலைட். ஓகேவா? டாஸ்க் லெட்டர் எவ்வளோ ஃபன்னா இருந்துச்சு, அதை படிக்கும்போது இதெல்லாம் பண்ணும்போது எவ்வளோ ஜாலியாகவும் ஃபன்னா இருந்துச்சு. அதை தாண்டி டாஸ்க் லெட்டர் படிச்சதுக்கு அப்புறம் ஃபன்னுனாலும் கத்துறீங்க, சண்டைனாலும் கத்துறீங்க, முரண்பாடுனாலும் கத்துறீங்க. இது ஹேண்டில் பண்றது எப்படின்னே எனக்கு தெரியல. இந்த ஒரு டாஸ்க்குக்காக ஒரு வாரமா டீம் எப்படி இந்த டாஸ்க்குக்காக டீம் உட்காந்து யோசிச்சு நைட்டும் பகலுமா இதெல்லாம் பண்ணி எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட கொடுத்தா அதை இப்படிலாம் நீங்க பண்றீங்க, என்னது இது புரியலையே அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டு, ராஜாங்கம்னா என்ன, உங்களுக்கு ராஜாங்கத்தை பத்தி தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கறாரு. கெமி எப்படி வந்து ராஜா கிட்ட டைரக்டா பேச முடியும்? ராஜாவுக்கு விருப்பம் இருந்தா தானே பிரஜைகளை சந்திப்பாரு, அது டேட் எல்லாம் செலக்ட் பண்ணி போய் பேசுவாரு. அவங்க டைரக்டா வந்து எப்படி பேச முடியும்? அது நேத்தே முரண்பட்டுச்சு எனக்கு. கரெக்டா பிக் பாஸ் வந்து அதை அட்ரஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவங்கவுங்க கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு என்ன வெக்கப்படுறீங்களா, ஏதாவது பண்றீங்களா, ஓப்பனா சொல்லுங்க, எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்கன்ற மாதிரி கிளி கிளின்னு கிழிக்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, டாஸ்கில் அவுட்புட்டு எப்படி வருதுன்றமோ அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. ஒரு டீமாக உட்காந்து டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு எடுக்கணும். ஸோ ஒரு ஸ்கிரிப்டை சென்ட் பண்ணுறோன்னா அதில் அந்த கேரக்டரை உள் வாங்கி நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அதை தாண்டி எல்லாருமே அந்த கேரக்டர் விட்டு வெளியே வந்துடுறீங்க, சண்டை போடுறீங்க, உங்களுக்கு பர்சனல்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் எப்படி இதுவாக இருக்கும்ன்ற மாதிரி அடி மேலே அடி ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து திவாகர், ஸோ நீங்க ஃபன்னான அரசர் தானே திவாகர், அந்த இப்படியா இருப்பீங்க, கிரீடம் மீசை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படியா நீங்க பிஹேவ் பண்ணுவீங்க? அது வந்து நீங்க என்ன அதை தயக்கப்படுறீங்களா? ஒரு கேரக்டர்னா கேரக்டரை வந்து எடுத்துங்க. இந்த என்டர்டெயின்மெண்ட்ன்றத சீரியஸான பிஸ்னஸ் திவாகர், என்ன பண்றீங்க நீங்க வந்து ஒரு வேற மாதிரி பண்றீங்கன்ற மாதிரி திவாகருக்கு ஒரு வறுவல். அதுக்கப்புறம் வினோத் நீங்க என்ன பண்றீங்கன்ற மாதிரி வினோத் தலையில ஒரு 2 தட்டு தட்டுறார். தட்டி வினோத்துக்கும் சில இன்புட்ஸ் கொடுத்துருக்காரு. இதுல குறிப்பா இந்த ஒரு ரோஸ்ட் செஷன் இருக்குல்ல, அதுல ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஷோர் ஷாட் ஆயிருச்சு. பிக் பாஸ் வந்து அந்த டாப் 6 அந்த 6 பேரை யாரை ஃபைனலிஸ்டா ஆக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் மனசுல இருக்கிற விஷயத்த ஓப்பனா அந்த இடத்துல வெளிப்படையா போட்டு உடச்சிட்டாரு. அந்த 6 பேர் யாருன்றத அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். உங்களுக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த 6 பேர் யாருன்றத பார்ப்போம். ஓகேவா? அடுத்து கெமி, நீங்க என்ன பண்ணிருக்கணும், பிரஜன் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிருக்கணும். பிரஜன் போயிட்டு அங்க மந்திரி கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், மந்திரி போயிட்டு இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த ப்ராசஸ் நடக்கணும். முறையாக அட்ரஸ் பண்ணணும். இல்ல அந்த டாஸ்க் முடிஞ்சு வெளியே வந்து பிரேக் வர்ற டைம்ல அட்ரஸ் பண்ணிருக்கணும். என்னதான் உங்களுடைய பிரச்சனை நியாயமாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அட்ரஸ் பண்ற ரீதியில பண்ணிருக்கணும். நீங்க பண்ணது முற்றிலும் தவறுன்ற மாதிரி கெமி தலையில ஒரு போடு, கேரக்டர் கேரக்டரா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனா போட்டு அடிச்சிட்டார். அடுத்து இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இப்போ பிக் பாஸ் வந்து நம்மள இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இது பண்ணார் அது பண்ணாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்கீங்க. வீக்கெண்ட்ல சேது சார்கிட்டையும் திட்டு வாங்குறீங்க, என்கிட்டயும் திட்டு வாங்குறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப? அவரும் திட்டுவார் இவரும் திட்டுவார், வேற என்ன பண்ண முடியும் உங்களால? திட்ட மட்டும் தானே செய்யும், வேற மாதிரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தானே நினப்புல சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கேட்கிறாரு. கரெக்ட் தான் பிக் பாஸ், நீங்க ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்காத வரையும் இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸும் இவங்கெல்லாம் இப்படிதான் சுத்திட்டு இருப்பாங்க. நீங்க மட்டும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்து பாருங்களேன், அப்புறம் வேற மாதிரிலாம் நடக்கும் அப்படின்றது தான். அடுத்து கமருதீன் வர கேள்வி, சார் அந்த ஸ்டோரி எப்படி சார் ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர் எடுத்துட்டு பண்ணாங்கிறாங்க சார். போது நீங்க ஒரு ஆக்டர் தானே, நீங்க எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு டீமா உட்காந்து முடிவு எடுக்கணும், அதை மோதி பார்க்கணும். ஐ மீன் நேற்று அந்தாட்சரி எப்படி மோடி பார்த்தீங்களோ அந்த மாதிரி நடிப்பும் இசையும் மோதணும், அதுக்கப்புறம் பேசுதலையும் போர் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணி பண்ணுங்க, அதுதான் கேம் அப்படின்றது தான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் எல்லாருக்கும் ஒரு ஓல்டிங் வேணும், ஒரு கை தேவை. அந்த கையா நான் இருக்கிற இந்த வீட்டில் எத்தனை பேருக்கு என் கை வேணும் அப்படின்ற மாதிரி கை தூக்க சொல்றாங்க. ஒட்டுமொத்த வீடுமே கை தூக்குது 2 பேரை தாண்டி. அந்த 2 பேர் யார் தெரியுமா கை தூக்காத ஆளு? ஒன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு பார்வதி. அவங்க 2 பேருக்கு தான் அந்த இடத்துல தனியா விளையாடுறதுக்கான கான்பிடென்ட் இருக்கு. ஆனா அவங்களுக்கும் கேம் புரியாம ஸ்பாயிலர்ஸா மாறிடுறாங்க சம்டைம்ஸ் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஓகே, ஸோ எனக்கும் இந்த கேம்ல இறங்கி விளையாடுறதுக்கு புதுசாக தான் இருக்கு. நானே பேலன்ஸ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்றேன் அப்படின்றதையும், இதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குதோ அந்த தவறு அப்பப்பே சொல்லிடுவேன்ற உறுதியுமே பிக் பாஸ் கொடுக்குறாரு. ஐ மீன் தவறுனா அப்பப்ப இவங்க பண்ற பெரிய தவறு கிடையாது, அந்த பெரிய தவறுலாம் அவங்களோட கேரக்டர்ல வருது, அதை சொல்ல மாட்டாரு. டாஸ்க்ல ஏதாவது தவறு நடந்தா டாஸ்க்ல தானே பிக் பாஸ் வந்து வாரம் வாரம் கிளாஸ் எடுக்க வேண்டியதா இருக்கு, டாஸ்க்கை மட்டும் தான் நான் சொல்ல போறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பிரஜன் வந்து ஒரு ஆக்ட் பண்ண சார், அதனாலதான் இப்படி ஆச்சுன்னும் போது நீங்க பண்ண ஆக்ட் வந்து எதுவுமே தெரியல, நீங்க வந்து கூட்டத்துல போய் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுது.
ஒரு விஷயம் பண்றீங்கன்னா அதே பேரலா இன்னொரு விஷயம் இருக்குது. கூச்சல் சத்தத்துல நீங்க பண்றது நல்லது எல்லாமே தப்பா போய் முடியுது, அதனால உங்க மேல வேற எல்லாம் சில விஷயங்கள் மாறி போயிருது அப்படின்றத ஓப்பனா போட்டு அடிக்கிறார் அந்த இடத்துல. ஓகேவா? அடுத்து அமித் சார், எங்களுக்கெல்லாம் கேரக்டரே கொடுக்கலையா சார் அப்படின்னும் போது, அப்ப நீங்க ஃப்ரீடமா இருக்க வேண்டியது தானே, உங்களுக்கு என்ன கேரக்டரோ நீங்க எடுத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாமே, உங்களுக்கு ரிஸ்ட்ரிக்ஷனே கிடையாது சார், ரிஸ்ட்ரிக்ஷனே எடுத்து பண்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை அழகா எடுத்து நீங்க பண்ணுங்கன்ற மாதிரி அவருக்கு ஒரு பக்கம், திவாகரோட மீசிக்கு ஒரு பக்கம் பதிலடி வாங்கினாரு. அடுத்து மெயின் பாயிண்ட் இந்த ஒரு பாயிண்ட் தான், பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா நீங்க வெளியே இருந்து பார்த்துட்டு வரும்போது கிவ் அண்ட் டேக்ன்றதை பார்த்துட்டு நீங்க கொடுக்கணும், திரும்ப வாங்கணும், அப்பதான் இந்த ஷோ நகரும். அது பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அந்த பர்ஃபார்மன்ஸ்ல முக்கியமே கிவ் அண்ட் டேக் தான், அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிருங்க அப்படின்றதையும் சொன்னாங்க. சுபிக்ஷா தனி ராஜ்யம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு விஷயத்த பிளான் பண்ணியிருந்தாங்க. அதையுமே வந்து நீங்க டீமா டிசைட் பண்ணி பண்ணுங்க, அது நல்ல ரீதியில வருதோ வராதான்றதை பாத்துங்க. என்னதான் இந்த வீட்டோட முழு கண்ட்ரோல் சபரியா இருந்தாலும் இதனுடைய ஆட்சியும் காட்சியும் நான் தான் பிளே பண்ணுவேன், நான் தான் எல்லாமே அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு அடிச்சுட்டு பார்வதியை ஸ்வாப் பண்ணிட்டார் திவாகருக்கு, விக்ரம ஸ்வாப் பண்ணிட்டார். அதுலயும் ஓப்பனா விக்ரம் சொல்லிட்டாரு, நான் வந்து நீங்க ரெண்டு பேரும் சரியா பண்ணலன்றதுக்காக நான் ஸ்வாப் பண்ணல, மாற்றி பார்த்தா என்ன நடக்குதுன்றதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு புலம்புவார்ல, நீங்க பிக் பாஸ் என்ன இப்படி சொல்லிட்டாருன்னு புலம்புவீங்களே, அந்த புலம்பல கூட பிக் பாஸ் புலம்பி காமிச்ச தருணங்கள் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து இன்னொரு பக்கம் பார்வதிக்கு அவர் சில அட்வைஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு ரூல் புக் வருது. அந்த ரூல் புக்ல என்னன்னா பிளாக் டேப்பும் சிறை சாவியும் வருது. யாராவது தூய தமிழில் பேசவில்லை என்றால், ஐ மீன் ஒரு சில வாக்கியங்கள் ஓகே, தமிழை தாண்டி பேசினாங்கன்னா சிறையில் அடிக்கப்படும். ரெண்டு பேர் ரெண்டு டீமுக்கும் ஒரே சிறை. இல்ல ஆஹா தூய தமிழ்ல பேசலாம் டேப் ஒட்டிடுவாங்க அறிவிப்பு வர வரையும். அதை தாண்டி இந்த சொந்த டீமை விட்டு வேற ஏதாவது சில விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு ரூலை போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல பிரஜன் வந்து அந்த கோர்ட்டு எங்க பார்டருக்குள்ள வந்தா கூட நான் சிறை பிடிப்பேன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. கடைசியில காரி காரி கழுவி கழுவி ஊத்தி பிக் பாஸ் இந்த டாஸ்கை மீண்டும் தொடங்கி வச்சிருக்கார். அது எந்த அளவுக்கு போகுதுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Bye guys.